அரசியலில் அடுத்தடுத்து திடீர் திருப்பங்கள் நடந்துக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே மக்கள் நீதி மய்யம் கட்சியின் தலைவர் நடிகர் kamalhaasan பார்த்தீங்கன்னா திமுக காங்கிரஸ் கூட்டணிக்கு ஆதரவாக நான் பிரச்சாரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் நாடாளுமன்ற தேர்தலில் மக்கள் நீதி மய்யம் போட்டியிடல, நானும் போட்டியிடல அப்படின்னு சொன்னவருக்கு வந்து ராஜ்யசபா சீட் கன்ஃபார்ம் அப்படிங்கிற ஒரு உறுதிமொழியை வந்து திமுக கொடுத்துருக்காங்க. இப்போ இதனால் பார்த்தீங்கன்னா கமலை வந்து நிறைய கட்சிகளும் சரி தொண்டர்களும் சரி நிறைய பேர் வந்து கடுமையாக விமர்சனம் பண்ணிட்டுருக்காங்க. அதில் கமலோட இந்த நிலைப்பாட்டை பற்றி நம்ம பாஜகவை சேர்ந்த annamalai அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை சொல்லியிருக்காரு. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தமிழகத்தில் மூத்த நடிகர் kamalhaasan நிச்சயமாக அவர் வந்து அரசியல் மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சி தான் சில வருஷங்களுக்கு முன்னாடி மக்கள் நீதி மய்யம் அப்படிங்கிற கட்சியை ஆரம்பித்தார். ஆனால் இப்போது அவர் திமுக பக்கம் போயிட்டார். அரசியல் என்பது கடினமான ஒரு வேலை, அதிலும் கொள்கை அரசியல் என்பது இன்னும் இன்னும் கடினமான வேலை அப்படிங்கிறது தான் இப்போ வந்து நிரூபணமாயிருக்கு. ஸோ கொள்கையை விடாமல் அந்த கொள்கையிலேயே பயணம் செய்ய வேண்டும் என்பதுதான் மிகவும் கடினமானது. இதனை கடைபிடிக்க முடியாமல் கமல் அவர்கள் திமுகவோடு இணைந்திருப்பது நாம் அனைவரையும் இதை வந்து புரிஞ்சுக்கணும். நடிகர்களோட அரசியல் இனி எடுபடாது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே இருக்குது அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். இன்னும் சொல்ல போனால் kamalhaasan தன்னை நம்பி வந்தவர்களை ஏமாற்றி உள்ளார் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். திமுக கொடுக்கும் மாநிலங்களவை எம்பி சீட்டில் நடிகர் kamalhaasan நாடாளுமன்றத்துக்கு போறாரு அப்படின்னு நினைக்கிறதே எனக்கு ரொம்ப வேதனையாக இருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை. தமிழகத்தில் மாற்றத்தை விரும்புகிற ஒரே ஒரு கட்சி பாஜக தான். தமிழகத்தில் மாற்றங்களை கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக பாஜகவில் வந்து சேருங்க. ஏன்னா kamalhaasan திமுகவுடைய நிலைப்பாட்டில் செல்ல வேண்டும் என்பது ரொம்ப கவலையாக இருந்தாலும் கூட, இன்னொரு பக்கம் பாஜக மாதிரியான கட்சி இந்த தமிழ்நாட்டை திருத்துவதற்கும் மாற்றி அமைப்பதற்கும் ரெடியாக இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே ஆறுதலான ஒரு விஷயமா இருக்குது. அதனால் இந்த நடிகர்களோட நிலைப்பாட்டை பற்றி நம்ம வந்து பெருசாக டிஸ்கஸ் பண்ண தேவையில்லை, அதை பெருசாக எடுத்துக்க தேவையே இல்லை அப்படிங்கிறதா நான் இங்கே சொல்ல வருது. அப்புறம் மிக முக்கியமாக ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சினிமா நடிகர்கள் தான் எல்லா பிரச்சனைக்கும் குரல் கொடுக்கணும் அப்படின்னு நீங்கள் ஏன் நினைக்கிறீங்க? தமிழ்நாட்டில் எந்த பிரச்சனைகள் நடந்தாலும் கூட அந்த பிரச்சனைகளை பற்றி நடிகர்கள் வாய் திறந்தாதான் மக்கள் வந்து அதை வந்து பெருசாக எடுத்துக்குவாங்க அப்படிலாம் தயவு செஞ்சு நினைக்காதீங்க. இன்னும் சொல்லப்போனால் தமிழ்நாட்டில் எப்படி நிலைமை இருக்குன்னா, நடிகர்களுக்கு தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகளை பற்றி நடிகர்கள் வாய் திறந்தால் அவங்க படத்தையே எப்படி ரிலீஸ் பண்ணுறது அப்படிங்கிற அளவுக்கு யோசிக்கிற அளவுக்கு பிரச்சனை வந்துடும். நான் என்ன சொல்ல வரேன்னு உங்களுக்கே புரியும். ஏன்னா அந்த அளவுக்கு சினிமாவை ரூல் பண்ணி கொண்டிருக்காங்க திமுக ஆட்சியினர். மேலும் நடிகர்கள் எதற்கு குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறதான் என்னுடைய கேள்வியாகவும் இருக்குது. அவங்க என்ன சமூக ஆர்வலர்களா, இல்லை தொண்டு நிறுவனம் நடத்தியிருக்காங்களா, இல்லை உங்களை போன்று என்னை போன்று சாமானிய வாழ்க்கை நடத்துகிறார்களா?
ரோட்டில் போய் மக்களோட பிரச்சனையை கேட்குறாங்களா? காது கொடுத்து கேட்குறாங்களா? ரோட்டில் அவங்க பிரச்சனைக்காக இவங்க வந்து ஆதரவு கொடுத்துருக்காங்களா? சப்போர்ட் பண்ணியிருக்காங்களா? இல்லை அந்த பிரச்சனை கடந்திருக்காங்களா? எதுவுமே கிடையாது. நடிகர்கள் முதலில் பேச வேண்டும் அப்படிங்கிற மனநிலையிலிருந்து மக்களே வெளியே வரணும். அவங்க எதுக்கு குரல் கொடுக்கணும்? அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சிறு வட்டத்துக்குள், அந்த வட்டத்துக்குள்ளேயே ஒரு கட்டம் போட்டுக்கிட்டு ரொம்ப பாதுகாப்பாக சொகுசாக தங்களோட வாழ்க்கையை வந்து நடத்திட்டு இருக்காங்க. ஸோ அதனால் வந்து இன்றைக்கி சமுதாயத்தில் யார் சேவை செய்கிறார்களோ அவர்களின் குரல் தான் கம்பீரமாக ஒலிக்கணும் அப்படின்னு சாமானிய மக்களே விரும்புகிறாங்க. அதுதான் இன்னைக்கு நிலைப்பாடு. முன்ன எத்தனையோ வருடங்களாக வந்து பார்த்தீங்கன்னா நான் சொன்ன மாதிரி நடிகர்கள் குரல் கொடுத்தா தான் அந்த பிரச்சனை வந்து மக்களிடம் போய் சேரும், மக்கள் வந்து விழிப்புணர்வு அடைவாங்க அப்படிங்கிற ஸ்டேஜெல்லாம் தாண்டி போயாச்சு. அதனால் நடிகர்களோட வேலை இன்றைக்கி வந்து குரல் கொடுக்கறது கிடையாது, கொடுத்தாலும் எடுபடாது. ஸோ அவங்களோட வேலை நடிப்பது, அவங்க நடிக்கிறாங்க. பிடித்திருந்தா கை தட்டி விட்டு நாம் வந்து அந்த நடிகரை சினிமாவில் கொண்டாடி விட்டு வரலாம். தியேட்டரை விட்டு வெளியே வந்தவுடனே அதையெல்லாம் அப்படியே மறந்துடணும். இப்போது கேரளாலாம் இருக்காங்க பார்த்தீங்களா, நடிகர்களை தியேட்டரில் மட்டும்தான் கொண்டாடுவாங்க. அந்த தியேட்டரை விட்டு வெளியே வந்துட்டா அந்த படத்தையும் மறந்துடுவான், அந்த நடிகரையும் மறந்துடுவான். இதனால தான் கேரளா வந்து இன்றைக்கி வந்து ஒரு மிகப்பெரிய உயர்வான ஒரு மாநிலமாக இருக்குது. ஸோ இப்போது இந்தியாவில் பல தலைவர்கள் அரசியலுக்கு வந்திருக்காங்க. ஸோ அப்படி வந்து பார்த்தீங்கன்னா நடிகர்களாக இருந்து அரசியலுக்கு வந்தவங்களாம் எப்படி வந்து தங்களை வந்து ஒரு சுயநலவாதியாக காட்டிக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு இப்போதைய உதாரணம் தான் kamalhaasan. ஸோ அதை பற்றி நம்ம ஏற்கனவே பேசிட்டோம். ஸோ அரசியல் என்பது பார்ட் டைம் ஜாப் அல்ல, அது முழு நேரம் செய்யக்கூடிய ஒரு பணி, ஒரு சேவை. சமுதாய பிரச்சனைகளுக்கு எல்லாத்துக்கும் நடிகர்கள் தான் பேசணும், குரல் கொடுக்கணும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கவே கூடாது அப்படிங்கிறத நான் ஒன்றுக்கு பல முறை சொல்லிட்டேன். தயவு செஞ்சு அதை மக்கள் புரிஞ்சுக்கணும் அப்படின்னு annamalai அவர்கள் பார்த்தீங்கன்னா கடுமையாக தன்னுடைய வாதத்தை வைத்திருக்கிறார். எல்லாத்துக்கும் மேலே இப்போது அவர் சொன்ன அந்த நடிகர் லிஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நடிகர் விஜய் அவர்களும் அரசியலுக்கு வந்துட்டார். தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற பேரில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கட்சியை ஆரம்பிச்சுக்காரு பிப்ரவரி 2ஆம் தேதி, கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. அவர் சொன்ன மாதிரி நாடாளுமன்ற தேர்தலில் நான் போட்டியிட மாட்டேன், 2026 சட்டமன்ற தேர்தல் தான் என்னுடைய இலக்கு அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிட்டாரு. ஸோ அப்படி இருக்கும்போது வெறும் அறிக்கை அரசியல் மட்டுமே பண்ணி கொண்டிருந்த விஜய் அவர்கள் முதல் முறையாக அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியில் சேர்றதுக்கான செயலியை அவரே நேரில் தோன்றி அதை அறிமுகப்படுத்தினார். அதாவது இந்த செயலியில் இருக்கிற நிறையா விஷயங்கள் இருக்குது, ஆனால் நீங்கள் பயப்பட தேவையில்ல. ரொம்ப எளிமையான முறையில் வந்து நீங்கள் ஈஸியாக அந்த உறுப்பினராக ஜாயின் பண்ணிடலாம். நானும் ஜாயின் பண்ணிட்டேன். இன்னும் சொல்லப்போனால் என்னுடைய கட்சியோட கொள்கைகள் எல்லாமே உங்களுக்கு உங்கள் முன் வைக்கப்பட்டிருக்குது. ஸோ அதையெல்லாம் படித்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற செயலியில் வந்து உறுப்பினராக சேருங்க அப்படின்னு சொல்லி அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஸ்டைலில் ரொம்ப ஸ்மைலோட ஃப்ரெண்ட்லியாக வந்து கோரிக்கை வச்சுருந்தார். இப்போ அவர் கோரிக்கை வச்ச உடனே பார்த்தீங்கன்னா அந்த தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற ஆப்பில் வந்து கிட்டத்தட்ட பல லட்சம் இளைஞர்கள், முதியோர்கள், நடுத்தர வயதினர் எல்லாருமே பாரபட்சம் பார்க்காம தமிழக வெற்றி கழகம் கட்சியில் சேரணும் அப்படின்ட்டு முண்டி அடிச்சிருந்தாங்க. இதன் விளைவாக என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த தமிழக வெற்றி கழகம் செயலியே பார்த்தீங்கன்னா அப்படியே கரப்டாகி ஸ்தம்பிச்சிருச்சு. எந்த இதுவும் ஆகல, அந்த சர்வரே பார்த்தீங்கன்னா முடங்கிருச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கப்புறம் வழக்கம் போல் வந்து சில நேரம் வெயிட் பண்ணி அந்த பிரச்சனைலாம் சால்வ் பண்ணதுக்கப்புறம் வந்து மறுபடியும் சரியாயிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து நிறைய பேர் சேர ஆரம்பித்தாங்க. கிட்டத்தட்ட ரொம்ப குறிப்பிட்ட நேரத்திலேயே பார்த்தீங்கன்னா 20 லட்சம் பேர் வந்து தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியில் சேர்ந்துருக்காங்க அந்த செயலி மூலமாக. ஸோ இது பற்றியும் அண்ணாமலை அவரிடம் வந்து கேட்டிருக்காங்க. அதற்கு வந்து அவர் என்ன பதில் சொல்லியிருக்கார் அப்படின்னா, தமிழக வெற்றி கழகம் அப்படிங்கிற கட்சியில் 20 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க அப்படின்னா அந்த கேள்வியை என்கிட்ட ஏன் சார் கேட்குறீங்க? சம்பந்தப்பட்ட ஒரு நடிகர் கட்சி ஆரம்பிச்சுக்கிறார், அவர் தான் செயலியை அறிமுகப்படுத்துகிறார். ஸோ நீங்கள் இந்த கேள்வியை அவர்கிட்ட தான் கேட்கணும் இல்லைங்களா? அதை விட்டுட்டு என்கிட்ட கேட்கறதுல எந்தவித நியாயமும் இல்லை அப்படிங்கிறது தான் உண்மை. அது மட்டும் கிடையாது, kamalhaasanுக்கு அப்புறம் நடிகர் விஜய் அவர்களும் அரசியலுக்கு வந்திருக்காரு. இவருடைய அரசியல் என்னும் எத்தனை நாளைக்கு, அவருடைய அரசியல் நிலைப்பாடு என்ன, அவருடைய கொள்கை என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து போக போக தான் தெரிஞ்சுக்க முடியும். அதுக்குள்ளே வந்து 20 லட்சம் பேர் சேர்த்துனாங்க, 40 லட்சம் பேர் சேர்ந்துட்டாங்க அப்படிங்கிற கேள்வியெல்லாம் என்கிட்ட கேட்காதீங்க தலைவா அப்படின்னு annamalai அவர்கள் வந்து பத்திரிகையாளர் சொல்லியிருக்கிறார். ஸோ இது பற்றி annamalaiயின் கருத்துக்கு உங்கள் எதிர்கருத்து என்ன? இல்லை annamalai சொன்னது நியாயமான கருத்து தான் அப்படின்னா அது உண்மையா பொய்யா சரியா தவறா அப்படிங்கிற உங்கள் நிலைப்பாடு என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.